சரவணப் பொய்கையின் கண்மணியே கடம்பனே கார்த்திகேயனே ஆதிபழனி ஆண்டவனே தேவர்களின் திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவாதிருமுழா நடநாயக மூர்த்தியாய் அங்காரகனாய் அஷ்ட கிரகங்களும் புனை தொழவே நலம் தரும் நவ உனை வலம் வர தரும் வரமே செவ்வாய் தோஷம் நீங்க சென்னிமலையும் அங்காரகன் பரிகார ஸ்தலமே திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிறகிரி வேலவா திருமுருகா மன்னனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீக்கிய முதல்வனே முருகனே பதினாறு திருமூர்த்தங்களின் சாநித்தியமும் சென்னிமலையிலே வையகமும் வானகமும் வளர்ந்தோங்கிய